அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினெட்டு வெஃகாமை நூற்றி எழுபத்தி நான்காவது குறள். இலம் என்று வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். ஐம்புலன்களை வென்ற நல்வினை உடைய சான்றோர் தம் வறுமையை போக்கிக் கொள்வதற்காக பிறர் பொருளை விரும்ப மாட்டார். தன் ஆசைக்காக மற்றவர் பொருளை கவரமாட்டார்கள். ஐம்புலன்களை வென்ற குற்றமற்றவர்களுக்கு வறுமை வராது. திருப்தியான மனநிலையில் இருப்பவர்கள் ஒருவேளை தமக்கு வறுமை வந்தாலும் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டார்கள், திருட மாட்டார்கள். அறவழியில் நடப்பவருக்கு, ஐம்புலன்களை வென்றவருக்கு ஒரு நாளும் வறுமை வராது. வந்தாலும் இப்படி நடக்க மாட்டார்கள் என கூறுவதன் மூலம் நமக்கு வறுமையிலும் திருடாதே, பாப நெறிக்கு செல்லாதே என கூறுகிறார். நிம்மதியாக இருக்க இருப்பதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். ஐம்புலன்களை அடக்கி அறநெறியில் இருப்பவர் ஒருபொழுதும் அடுத்தவர் பொருளை கவரமாட்டார்கள், திருடமாட்டார்கள் என்று உறுதிபட கூறுகிறார். அறிவு தெளிவுடையவர் வெஃகாமையை செய்யார் என்பது கருத்து. இக்குறளால் வெஃகாமை இல்லாதவரின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.